ஐயோ கடவுளே, என்ன வெய்ய அடிக்குது. இந்த வெயிலே மனசால கொன்னுடும் போல இருக்கே. இந்த ரெண்டு தெருவு தள்ளி இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வர முடியல. கனி, அந்த கூடையில இருக்கிற பிரசாதத்தை உன் அக்கா கிட்ட கொடு. அப்புறம் குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா, ரொம்ப தாகமா இருக்கு. ம் சரிங்க அத்தை. டீ எதுவும் போட்டு கொண்டு வரவா? நீங்க வழியெல்லாம் வரையில தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அத்தை கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? போகும்போது என்னையும் கூப்பிட்டுட்டு போயிருக்கலாம் அத்தை. வீட்டில் தனியாக எனக்கு ரொம்ப போர் அடிச்சது தெரியுமா? கலை கூட இல்லை, வெளியே போகிறோம்னு சொல்லி அவரும் கிளம்பி போயிட்டாரு. நான் மட்டும் தனியாக இருந்தத்த. என்னத்த கோயிலில் ரொம்ப கூட்டம் போல இருக்கு, டயர்டா இருக்கீங்க, டீ எதுவும் போட்டு கொண்டு வரட்டுமா? அக்கா அத்தை தண்ணி கேட்டாங்கக்கா குடிக்க. இந்த இருடி கனி, நான் போய் எடுத்துட்டு வரேன். பாவம் நீயும் வெளியில போயிட்டு வந்திருக்க, உக்காரு. அத்தை மாதுளம்பழம் இருக்கு, ஜூஸ் போட்டு கொண்டு வரேன், உட்காருங்க அத்தை. கனி, தண்ணி வேணும்னு நான் வாங்கிட்டு தானடி கேட்டேன். நான் உன்னைய வேலை விட்டா நீ இன்னொரு ஆளை விடுறியா? நல்லா இருக்கு. அத்தை தண்ணியே எனக்கு வேண்டாம், நான் போறேன். உள்ள போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலாவது நிம்மதி கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா அதுவும் அந்த வீட்டுல இல்லாம போயிடுச்சு. என்ன செய்ய, ஏன் அந்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம்ல, அதனால எல்லாத்தையும் அனுபவிச்சுதான் ஆகணும். இப்படிப்பட்ட ஒருத்தி கையால தண்ணி வாங்கி குடிக்கிறதுக்கு நாண்டுகிட்டு தொங்கலாம். அத்தை கனி, என்னடி ஆச்சு அத்தைக்கு? என் மேல எவ்வளோ பாசமா இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கூட நானே அவங்க கிட்ட பேசாம இருந்தாலும் அவங்க என்கிட்ட பேசாம இருந்ததே இல்லை. ஆனா இப்போ அவங்களோட நடவடிக்கையே சரியில்லடி. எப்ப பாரு என் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க. நானே முகம் கொடுத்து பேசினாலும் அவங்க பேச மாட்டேங்கிறாங்கடி. அத்தைக்கு என்னதான் ஆச்சு? ஏன் அத்தை அப்படி இருக்காங்க? ஜோதி அக்கா, அத்தைக்கிட்ட நானும் கோயிலில் பல முறை கேட்டுட்டேன். அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ள ஏதோ ஒன்று போட்டு வாட்டி எடுக்குது, அது மட்டும் நல்லா தெரியுது. ஏன் அத்தை இப்படி இருக்காங்கன்னு தெரியவும் இல்லை. ஆமா கலை எங்க ஆளையே காணோம். நாளைக்கு காலேஜுக்கு அட்மிஷன் போட போகணும்க்கா. பெரியம்மா என்ன ஹாஸ்டல்லே தங்கி படிடின்னு சொல்லியிருக்காங்க. அக்கா நீ என்னக்கா சொல்கிற? ஆமா கனி, உனக்கு அதான் நல்லது, ஹாஸ்டல்லையே தங்கி படி சரியா? அப்பப்போ நானும் மாமாவும் வந்து உன்னை பார்த்துட்டு போகிறேன். உனக்கு எதுவாக இருந்தாலும் நாங்கள் இருக்கோம். ம் இங்கெல்லாம் இருக்க வேணாம்டி. ஆயிரமே இருந்தாலும் இங்கே வயசு பையன் இருக்க வீடு, நீயும் இங்கேயே இருந்துட்டா சரி வராது கனி. என்னடா அக்கா இப்படியெல்லாம் சொல்கிறாளேன்னு நீ தப்பா எதுவும் நினச்சிக்கல? என்ன கனி, நீ எது பண்ணாலும் என் நல்லதுக்கு தான் பண்ணுவான்னு எனக்கு தெரியாதா? நானே இந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பலாம்னு தான் இருக்கேன். மாமா நைட்டு வந்துருவாராம், அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு. நிஜமாவா? இங்கே இருக்கிற நிலவரத்தை பார்த்தா நானும் உன் கூடயே வந்துருவோம் போல இருக்கு. அத்தை செய்கிறதெல்லாம் அப்படித்தான் இருக்கு. எனக்கு சுத்தமாக எதுவுமே விளங்கலை. சரி விடு, மாமியார்னா அப்படி ஏதாவது எதுக்காவது கோவப்பட்டு தான் இருப்பாங்க. எல்லாம் போக போக சரியா போயிடும். பிரச்சனை இல்லாத வீடா இருக்கு, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான்க்கா போகணும். அவங்க கிட்ட நீ ஏன் போய் பேசு சரியா? நான் என்னடி பேசுறது? அக்கா அத்தை வராங்க. அத்தை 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 உங்களை தான். ஏத்த என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க? எனக்கு இப்ப என்ன பதில்னு தெரிஞ்சு ஆகணும். நல்லா தானே என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க. நான் என்னத்த தப்பு பண்ணேன் சொல்லுங்க அத்தை. ம், பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன தப்பு பண்ணனா? இவளுக்கெல்லாம் எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்கும். அத்தை ப்ளீஸ் அத்தை, அத்தை என்ன பாருங்க அத்தை, நான் என்னத்த தப்பு பண்ண சொல்லுங்க அத்தை. உங்க மனசுக்கு பிடிக்காத மாதிரி நான் ஏதாவது செஞ்சிருந்தாலும் என்னைய மன்னிச்சிருங்க அத்தை. வந்த நாள்ல இருந்து அம்மா மாதிரி என்னைய பார்த்துக்கிட்டீங்களே அத்தை. எங்க வீட்டுக்காரர் கூட பேசுனதை விட நான் உங்ககிட்ட தானே அதிகமா பேசிட்டு இருந்திருக்கேன். ஏன் இப்ப பேச மாட்டேங்கிறீங்க? நான் இருக்கிற இடத்துக்கு கூட வர மாட்டேங்கிறீங்களே, சொல்லுங்க அத்தை. ஏய் கையை எடுறி. இப்ப கையை எடுக்க போறியா இல்ல புடிச்சு எட்டத்துல வா. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காதீங்க. அம்மாவோட அன்பு மட்டுமே கிடைச்ச எனக்கு நீங்க காட்டின பாசம் ரொம்ப பெருசா இருந்தது அத்தை. இப்படியெல்லாம் நமக்கு ஒரு வாழ்க்கை அமையுமான்னு நான் நினைச்ச நேரத்துல நான் எதிர்பாராத ஒரு வாழ்க்கை எனக்கு அமைச்சு கொடுத்தவங்க நீங்க. உங்க பையன் மாதிரி ஒரு நல்லவர் என் வாழ்க்கையில எனக்கு புருஷனா கிடைக்க நான் என்ன புண்ணியம் பண்ணிருக்கணும்னு தெரியல அத்தை. புண்ணியம் பண்ணிருக்கியா? இந்த வீட்டுக்கு நீ மருமகளா வர்றதுக்கு நாங்க என்ன பாவம் பண்ணிருக்கோம்னு எங்களுக்கு தெரியலடி. எத்தனை அவரு எனக்கு வேலை இருக்கு. பழுத்ததெல்லாம் தேனு வெளுத்ததெல்லாம் பாலும்னு நினைச்சுக்கிட்டு நான் தான் போய் சாக்கடையில விழுந்துட்டேன். அப்பவே எல்லாரும் சொன்னாங்க, மகனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ண போற, நல்ல பொண்ணா நல்ல இடமா பாருன்னு சொன்னாங்க. ஆனா நான் தான் புத்திக்கிட்டு போயிட்டேன். காசு பணம் முக்கியம் இல்ல, நல்ல பண்பு இருந்தா போதும்னு நினைச்சேன் பாரு. அதுக்கு என் மூஞ்சில நல்லா கரிய பூசிட்டாங்க. உன்னைய சொல்லி என்ன ஆக போகுது? உன்னை இப்படி வளர்த்து விட்டுருக்காங்களே அவங்கள சொல்லணும். மா தயவு செஞ்சு என் கையை விடுறியா? எனக்கு வேலை இருக்குமா வீட்டுல? நீங்க என்கிட்ட பேசுறேன்னு சொல்லுங்க, அப்பதான் உங்க கையை விடுவேன், இல்ல நான் விட மாட்டேன். நீங்க என் கூட பேசுனதை நான் சாப்பிடுவேன். அட அட அட, என்ன ஒரு நாடகம் நடிக்கிறா! ஏ எப்பா, என்ன ஒரு கைகாரியா இருக்கா பாத்தியா? இதை இப்படியே தொடர விடக்கூடாதே. ஆ, இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க நல்ல சான்ஸ். லீலா லீலா, என்னவா பிரச்சனை? இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு அடியெடுத்து வச்சதுல இருந்து தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கு. ஏய் ஜோதிகா, என்ன வேணும் உனக்கு? கிழவி வந்தமா அமைதியா இருந்தமான்னு இல்லாம ஆரம்பிக்குது பாரு. அது ஒண்ணும் இல்லைங்க மைனி. ஜோதிகா, உன்னதான் கேக்குறேன். அம்மா, அத்தை என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்கம்மா. என்ன நீங்களாவது கேளுங்கம்மா. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா சொல்லுங்கம்மா, நான் என்னைய மாத்திக்கிறேன். அத்தை என்கிட்ட பேசாம மட்டும் இருக்க வேணான்னு சொல்லுங்க. ஏன்னா அத்தை பேசாம இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அத்தை, இனி நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். உங்க மனசுக்கு பிடிச்ச மருமகளா நடந்துக்குவேன். இனி நீ இந்த வீட்டுக்கு மருமகளா இருந்தா தானே என் மனசுக்கு புரிஞ்ச மாதிரி நடந்துக்க முடியும். முதல்ல உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துற வழியை பார்க்கணும். இங்கே பாரு, இந்த மாதிரிலாம் அழுதுட்டு நிக்கிற வேலை வச்சுக்காத, சரியா? எனக்கு பேச விருப்பம் இல்ல. மேற்கொண்டு எதுவும் கேள்வி உனக்கு கேட்கணும்னா உன் புருஷங்காரன் வரட்டும், அவ வந்த பிறகு நான் பதில் சொல்றேன். கல்யாணமே வேணான்னு இருந்த என் பிள்ளையோட வாழ்க்கைய நானே குழி தோண்டி புதைச்சிட்டேன். அவன் வந்ததும் அவன் முகத்துல எப்படி முழிக்க போறேன்னு தெரியல. என் பையனோட வாழ்க்கைய நினைச்சா ஐயோ கடவுளே, அங்காள பரமேஸ்வரி தாயே, எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது. அத்தை.
அக்கா, இனி நீ எதுவும் பேச வேணாம். அவங்க தான் மாமா வந்தது பேசுறேன்னு சொல்றாங்கல்ல, வா உள்ள போலாம். கனி, இல்லடி. இல்லக்கா, அவங்க நாம சொல்ற எதையும் கேட்குற அளவுக்கு இல்ல. அவங்க ஏதோ ஒன்று மனசுல நினைச்சுக்கிட்டு உன்னை இப்படியெல்லாம் பண்றாங்கக்கா. எதுவா இருந்தாலும் மாமா வந்ததும் முடிவு பண்ணிக்கலாம். ஏய், சும்மா நிக்காத, போய் டீ போட்டு கொண்டு வாங்கடி. ஆ, உனக்கு கை கால் இல்ல, எல்லாம் நல்லா தானே இருக்கு, அப்புறம் என்ன கேடு? போய் போட்டு குடிக்க வேண்டியதானே. என்னடி என்ன உனக்கு ஓசில உட்கார வச்சு சோறு போடுறதுக்கு நல்ல வாய்க்கொழுப்பு எடுத்து திரியிற போல. நான் என்ன உன் வீட்லயே வந்து உட்காந்துக்கிட்டு சாப்பிடுறேன்? இது என் அக்கா மாமா வீடு. என்னமோ ஒட்டி பிறந்த ரெட்டை பிள்ளை மாதிரி தான் பேசுவாளுங்க. என்னைக்கு உங்க கதை நார போகுது யாருக்கு தெரியும்? சும்மா அழட்டிக்காத, போய் போட்டு எடுத்துட்டு வாடி. இவ்வளவு நாள் இந்த வீட்டுல நீ இருக்கிறதே சம்பளம் இல்லாத வேலைக்காரிக்கு சமானமாதான். உன்னைய சும்மா இந்த வீட்டுல வச்சு வேடிக்கை பார்க்க நாங்க என்ன முட்டாளா? இந்த பாருங்க, இன்னொரு வார்த்தை ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான். வயசுல பெரிய பொண்ணு கூட பார்க்க மாட்டேன். மரியாதைலாம் கெட்டு போயிடும் பாத்துக்கோங்க. ஏ கனி, அத்தை பாருங்க அத்தை, இவங்க ரொம்ப ஓவரா போறாங்க. அவங்களா ஒண்ணும் ஓவரா போல. உன்னையாவது நல்லவன் நினைச்சேன், நீயும் உன் அக்கா மாதிரி தான் இருப்ப போலயே. என்ன கேக்குறாங்களோ அதை கொண்டு வந்து குடு. உள்ள போங்க ரெண்டு பேரும். என்னத்த நீங்களே இப்படி பேசுறீங்க? உள்ள போறீங்களா இல்லையா? கனி வாமா போயிடலாம். லீலா, இன்னைக்குதான் நீ ஒரு நல்ல மாமியாரா நடந்திருக்க லீலா. இப்படித்தான் இருக்கணும். ஏ லீலா, தேவா இன்னைக்கு வராம்பல இருக்கு. அடுத்து என்ன முடிவு பண்ணி வச்சிருக்க? இந்த விஷயம் ஊருக்கு தெரிஞ்சா நம்ம குடும்ப மான மரியாதையே போயிடும் லீலா. எனக்கும் ரெண்டு பொண்ணு இருக்கு. எதுவா இருந்தாலும் இனி நீ தான் நல்ல முடிவா எடுக்கணும், சரியா? இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடியே உண்டாயிருக்கிறவளெல்லாம் நல்ல குடும்பத்து பொண்ணுன்னு கொண்டு வந்து நடு வீட்டுல உட்கார வச்சிருக்க பாரு. உன்னை சொல்லணும், ஒன்னும் அவசரப்படாத, உட்காந்து பொறுமையா யோசிச்சு முடிவெடு. இது உன் மகனோட வாழ்க்கை. அது மட்டும் இல்லாத இந்த குடும்பத்துக்கு மான பிரச்சனை. சீக்கிரம் இவளை வீட்டை விட்டு துரத்துற வழியை பாரு லீலா. ஐயோ ஆண்டவா, இப்ப நான் என்ன பண்றதுன்னு தெரியல. இப்படி ஒரு நிலைமையா? ஜோதி ரொம்ப நல்ல பொண்ணாதான் இருக்கா. ஆனா அவ ஏன் இப்படி பண்ணான்னு தெரியலையே. என் மகனுக்கு இந்த உண்மை தெரியுமா? அவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா எப்படி தாங்குவான்? அவன் பொண்டாட்டி மேல உசிரியே வச்சிருந்தானே, ஒரு வாரத்திலேயே இவளை அவ்வளோ பாசமா பாத்துக்கிட்டானே. இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்படியே முருகா, நீ தான் எனக்கு நல்ல வழியை காட்டணும். ஆயிரம் தான் இவன் நல்லவளா இருந்தாலும் இவ பண்ணியிருக்க காரியம் கேவலமானதுலயும் மிக கேவலமானது. இப்படி ஒரு பொண்ணு எனக்கு இருந்தாலே அவளை நானே மருந்தை ஊத்தி கொன்னுடுவேன். இவ இந்த வீட்டுக்கு மருமகளா? ஏன் மகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே யாருக்கிட்டயே குழந்தைய வாங்கிட்டு வந்திருக்கா? இவளை சும்மாவே விட மாட்டேனா. தேவா வரட்டும். தேவா வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு. எத்த நல்ல வேலை இங்கதான் இருக்கீங்களா? உங்களை தான் பார்த்துட்டு போகணும்னு நினைச்சேன். இத்த நான் ஒரு வேலையா வெளியே போறேன். துணி காஞ்சிக்கிட்டு இருக்கு, அதை மட்டும் செத்த உள்ள எடுத்து போட்டுறீங்களா? எப்ப மழை வரும்னு சொல்ல முடிய மாட்டேங்குதே. அப்புறம் உங்க மாமா வந்தா சாப்பாடு போட்டு கொடுங்க. நான் வர்றதுக்கு நேரம் ஆனாலும் ஆகும். சரி, நான் பரவ வரட்டுமா? ஏய் இல்ல, நீ பாட்டுக்கு வந்த துணியை எடுத்து போடுன்ற, உன் மவனுக்கு சோறு போடுங்கிற, எங்க போறேன் எதுக்கு போறேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லிட்டு போக மாட்டேங்கிற. என்ன இது என்ன சத்திரமா அங்க கட்டி வச்சிருக்கோம் உன் பாட்டுக்கு போறதுக்கும் வர்றதுக்கும்? ம் போகும்போதே முக்கு மொணர ஆரம்பிச்சிடுச்சே. விளக்குன மாதிரி தான் போன காரியம். உன்னைய தான் கேட்டுக்கிட்டே இருக்க. என்ன இத்த அதுவா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னதேன், நீங்க தான் மறந்துட்டீங்க போல இருக்கு. இப்ப வர வர உங்களுக்கு ஞாபகம் மாதிரி அதிகமாயிடுச்சே. நானு சின்ன பொண்ணு வசந்தி அப்புறம் உமாலு நாங்க நாலு பேரும் சேர்ந்து ஒரு கடை போடலாம்னு இருக்கோம். நல்ல கூட்டம் விளங்கிடும். விளங்குதோ இல்லையோ நீங்க வாயை வச்சிட்டீங்கல்ல, இனி அது உருப்பட்ட மாதிரிதே. அதான் இன்னைக்கு அதுக்கு எதுவும் பொருள் கொஞ்சம் வாங்கிட்டு வரலாம்னு அந்த சந்தைக்கு போறோம். உங்க மாமா வந்தாருன்னு சொல்லிடுங்க சரியா? வரையில உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன். இல்ல இவ மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா? ஆ, இவ பாட்டுக்கு இவ இஷ்டத்துக்கு முடிவெடுக்கிற, இவ பாட்டுக்கு ஏதாவது செய்யற வர போற. அப்ப நாம பெரிய மனுஷன் இந்த வீட்டுல எதுக்கு தான் இருக்கோம்? வேலைக்கு போறேன்னு அங்க போய் உக்காந்துக்கிட்டா இங்க வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் யாரு பாக்குறது? நமக்கு என்ன முன்ன மாதிரியா முடியுது? இப்ப முக்கி முக்கி எழுந்தாலும் முட்டிய வலி தாங்க முடியல. இல்ல இல்ல இவள இப்படியே விடக்கூடாது.
ஏமா என்ன சாப்பிட்டியா?
ஆமாடா, எனக்கு சோறு ஒண்ணுதான் எங்க குறை பாரு.
ஏமா என்னாச்சு, ஏன் அப்படி எல்லாம் பேசுற?
இல்லை உன் பொண்டாட்டி என்னதான் நினைச்சுக்கிட்டு சுத்துறா? பாவம், நான் ரெண்டு நாளா முட்டு வலியில கடந்து சாவுறேன். உட்கார முடியல, எழுந்திருக்க முடியல, நிக்க முடியல. அவளுக்கு என்னன்னா இந்தா அதை எடுத்து வைங்கங்கிற, அந்த தண்ணியை தூக்குங்கிற, இந்த துணியை மடிச்சு வைங்கங்கிற. என்னப்பா இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? இந்த வயசான காலத்துல ஆத்தா செய்யற வேலையா இதெல்லாம்? அவ நல்லா குந்தாணி மாதிரி உட்காந்துக்கிட்டு கிடக்குறா, என்னைய வேலை வாங்குறா? அதுக்கே இல்லாததுக்கு எங்கேயோ வேலைக்கு போக போறாளமே. இவ வேலைக்கு போயிட்டா இந்த வீட்டுல இருக்கிறதெல்லாம் யாரையா செய்யறது?
ஏமா நீங்க என்ன தினமா வேலை செய்றீங்க? எப்பாவது அவளால முடியாதப்ப செய்ய சொல்லிருப்பா.
ஏண்டா உனக்கு நான் எங்க முட்டி வலியில கஷ்டப்படுறது பெருசா தெரியல, உன் பொண்டாட்டிக்கு நான் எதுவும் செஞ்சு கொடுக்கலன்னு உனக்கும் கசப்பா இருக்குல்ல?
அப்படியெல்லாம் இல்லம்மா.
அம்மா மேல அக்கறை உள்ளவனா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு உனக்கு என்னடி வேலை வேண்டி கிடக்கு? வீட்டுல இருந்து அம்மாவை பாத்துக்க, பிள்ளைங்களை பாத்துக்க, வீடு வாசலை பாத்துக்க, அது மட்டும் போதும்னு நீ சொல்லியிருக்க மாட்டியா? இல்ல இல்ல எனக்கு நல்லா தெரியுது. அவளை வேலைக்கு நீ போடி, என் ஆத்தாக்காரி இருக்கா, அவ வீட்டை பாத்துக்குவா, அவளுக்கு என்ன கேடு, தெண்டமா தின்னுக்கிட்டு தானே கிடக்குறா, அவ செய்யட்டுமேனு நீ தான் நோண்டு கொடுத்துருப்ப.
ஏம்மா அப்படியெல்லாம் இல்லம்மா.
உன் துணிச்ச இல்லைன்னா அவ எப்படி இப்படி ராங்கி ஆட்டம் ஆடிக்கிட்டு நிக்கிறா சொல்லுப்பா. நம்ம வீட்டு பொம்பளைவெல்லாம் வாசப்படியை தாண்டி போனதில்ல. ஏதோ இந்த ஆத்தா முடியாத காலத்துல நூறு நாள் வேலை அந்த வேலைக்கு போயிட்டு கிடக்குற. உன் அப்பா இருந்த வரைக்கும் என்னை எட்டு பார்க்க விட்டுருப்பாரா? என்னமோ குடும்பத்தோட மான மரியாதைலாம் கெடுக்கணும்னு நினைச்சு முடிவு எடுத்திருக்கா. நீயே அதுக்கு சேர்ந்து ஆடுற. ஒரு நாள் தலையில துண்டை போட்டுக்கிட்டு உக்காரப்பதான்டா தெரியும் இந்த ஆத்தா சொன்னதெல்லாம் உண்மைதான் நெசந்தானே.
ஆ.
போயா போ. ஒரு குட்டி உறவை குட்டி இவனுக்கு கல்யாணம் கட்டி வச்சதுக்கு இவ வந்து என்ன பாடுபடுத்தி எடுக்கிறா. இந்த வயசான காலத்துல நம்மள நிம்மதியா சாவ விட மாட்டா போலயே. அங்கங்கேயும் அவ அவளும் என்ன சோக்கா காலை போட்டுக்கிட்டு ஆட்டுக்கிட்டு சாப்பிடறாளுவே. ஆனா நானு ஐயோ ராமா, என் புருஷன் இருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா?
நான் இங்க இருக்கிறதால தானே இவளுக்கு இவ்வளவு நெளிவா போச்சு. இந்தா இப்பவே என் மாவ tangamayil வீட்டுக்கு போறேன். அவ இருக்கா என்னைய ராணி மாதிரி உட்கார வச்சு சோறு போடுவா. எனக்கு என்ன ஆள் இல்ல நினைச்சுக்கிட்டாளா, இல்ல எனக்கு ஆக்கி போடதான் வழி இல்ல நினைச்சுக்கிட்டாளா? இங்கனையே என் மாவனை சுத்தி சுத்தி கிடக்கிறதால தானே இவளுக்கு இவ்வளவு கொழுப்பா இருக்கு. நாலு நாள் நம்ம போய் உக்காந்துக்கிட்டாதான் நம்ம அருமை பெருமை தெரியும் இவளுக்கு.
அக்கா சொன்ன மாதிரி எல்லாம் ஆளுக்கு ஐநூறுரூவா பணம் எடுத்துட்டு வந்தாச்சே.
சின்ன பொண்ணு ஐநூறு ரூபாயா?
ஏன் அன்னைக்கு தானே சொல்லி விட்டா, ஆ இந்த மாதிரி சனிக்கிழமை வந்து எல்லா பொருளும் வாங்க போகணும், இப்போ முதல்ல ஆளுக்கு ஐநூறுரூவா மட்டும் போடும், அதுலேருந்து லாபம் எடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொன்னேனா இல்லையா? ஐநூறுரூவாய்க்கு ஐநூறுரூவாயான்னு வாயை பொழக்கிற.
ஐயே சின்ன பொண்ணு, இருந்த காசா நேத்தி தாண்டி வெள்ளிக்கிழமை காலையில விடியல் குழு கட்டினேன். இப்ப ஞாபகமே இல்லடியே. இந்த வாட்டி நீங்க மூணு பேர் மட்டும் பங்கு போடுங்களேன், அடுத்த வாட்டில இருந்து நான் சேர்ந்துக்கிறேன். மாலே என்ன மாலே, ஏன் உன்னால ஒரு ஐநூறு ரூபா ரெடி பண்ணி எடுத்துட்டு வர முடியாதா? சரி ஓடி போய் எடுத்துட்டு வா. இது என்ன இப்படி கேட்டா நான் யாருக்கிட்டக்கா போய் வாங்குவேன்? பார்க்க இவளா. சரி வசந்தி அவதான் இல்லன்னு சொல்றல, வீடு அடுத்த வாட்டி பாத்துக்கலாம். ஆரம்பிக்கும் போதே இப்படி ஆரம்பிச்சேன்னா எப்படிதான் உருப்படும்?
இந்த உமாள் மாதிரி ஆளுலாம் இருந்தா எந்த காரியம் தான் விளங்கும்.
என்னைய பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? நீ தாண்டி விளங்காதவ உருப்படாதவ, நீ கைய வச்சதா ஒண்ணும் விளங்காது. இவள நம்பி இவ கூட சேர்ந்துகிட்டு பிசினஸ் பண்ண போறாளவளா. ஆளி மூஞ்சி முகரையும் பாரு, பிசினஸ் பண்ற முகர கட்டியே.
ஆ நீ ஒரு ஆளுன்னு உன்னையும் நாங்க கூட சேர்த்துருக்கோம் பாருடி, எங்களை சொல்லணும்.
ஐயா என்ன கடி நீங்க ஏதாவது ஒண்ணு செய்யும் போது எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து செய்யாம இப்படி ஆரம்பிக்கும் போது அடிச்சுக்கிட்டு கிடக்குறது.
இக்கா முதல்ல இவளை தொத்தி விடுக்கா, இவ இருந்தாலே ரகலம் தான் நடக்கும். ஒண்ணுத்துக்கும் இவள் ஆக்கிப்படாதவ, ஒரு வேலையும் செய்யறதுக்கு லோ.
இப்படியே பேசாம வாயை மூடிக்க. நான் ஒண்ணும் உன்னைய மாதிரி கிடையாது சின்ன பொண்ணு. இந்த பாருக்கா, நீ கூப்பிட்டேன்னு சொல்லி தான் வந்தேன். இப்படி என்னைய கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்க. ஒரு ஐநூறு ரூபாய் காசு போட முடியல, நீங்களா பிசினஸ் பண்ணி பெரிய ஆளா போறீங்களா? இவளை வச்சுக்கிட்டு நீங்க எது செஞ்சாலும் விளங்காது. ஆளை விடுங்க, நான் போறேன்.
போடி, என்னமா இவளை போவாதுன்னு தடுத்து நிறுத்துவாங்க நினைப்பு.
என்ன சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு நீ பண்ணது சரியில்லம்மா. பாவம் கோச்சுக்கிட்டு போறா பாரு, அவளும் நம்மள மாதிரி கஷ்டப்படுறவ தானே.
இக்கா யாரு அவளா? எப்பா அவளை பத்தி தெரியாதுக்கா, அப்படியே வச்சுக்கிட்டே இல்ல இல்லன்னு வா. என் ஒரு ஐநூறுரூவா ரெடி பண்ணி கொடுத்தா என்ன குறைஞ்சிருவா?
சரி சின்ன பொண்ணு, போனா போட்ட விடு, ஒரு ரூபாய் கொடு.
யார் ரூபாயா? நான் ஒரு முந்நூறுரூவா தான் வச்சிருக்கேன், இன்னும் இரநூறுவா அப்புறமா நம்ம லாபம் பார்ப்போம்ல, அதுல இருந்து எடுத்து தாரேன்.
அடி பாவி, முன்னூறு ரூபாய வச்சுக்கிட்டு தான் இந்த பேச்சு பேசுனியா? அதுக்கு அந்த உமாலே தேவல. சரி ஏதோமா இருக்கிறத கொடுங்க. ஏக்கா என் வீட்டுக்காரரும் கடத்தருக்கு போன பிறகு பேங்க்ல அக்கௌண்ட்ல போட்டு வரேன்னு சொன்னாரு, அங்க போய் எடுத்து தரேன். நீ எவ்வளவுக்கா கொண்டு வந்திருக்க? ஏண்டி அப்ப எவனும் காசு கொண்டு வரலையா? அடி போங்கடி பைத்தியக்காரிவளா, உங்களை நம்பி வந்த பாருங்க, என்ன சொல்லணும். ஏக்கா அவரு நெசமா போட்டு விட்டுறா இருக்க.
ஏக்கா வாக்கா, இருக்கிற காசை வச்சு வாங்கி பிசினஸ் ஆரம்பிக்கலாம், அப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆக வேண்டியதே.
விக்கிற விலைவாசிக்கு நான் வச்சிருக்கிற ஐநூறு ரூபாய்க்கு ஒரு படி உளுந்து கூட வாங்க முடியாது.
சரி விடு, அதெல்லாம் அங்க போய் பாத்துக்கலாம் வா. ரொம்ப பசியா இருக்கு வேற, போய் முதல்ல சாப்பிடணும். வா, நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பிடலாம்.
சின்ன பொண்ணே குடுக்கறதுக்கு காசு இல்லைன்னு சொன்னா ஹோட்டலுக்கு சாப்பிடறதுக்கு மட்டும் வச்சிருக்கியா?
நான் எங்க காசு கொடுக்க போறேன்னு சொன்னேன்? எல்லாம் நம்ம ராசாத்தி அக்கா தான் வாங்கி தர போகுது.
அப்ப சரி, எக்க வாக்க சாப்பிட போலாம். ஏ எப்பா நல்ல கதையா இருக்குடி உங்க கதை. கொண்டு வந்த பிடாரியே ஊர் பிடாரி விரட்டின கதையெல்லாம் இருக்கு. உங்க கூட சேர்ந்து பிசினஸும் பண்ண வேணாம், ஒரு மண்ணும் பண்ண வேணாம். இருக்கிறதையும் நல்லா வாங்கி தின்னுட்டு என்னை அப்படியே ஆண்டியா உட்கார வச்சா வச்சிருவீங்க.
சரி சரி கோச்சுக்காதவா, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். பிரியாணி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு பத்து ரூபாய்க்கு ஆளுக்கு ஒரு டீயாவது வாங்கி கொடு.
இக்க போக போக இவளுங்க கிட்ட மாட்டிக்கிட்டு நான் என்ன பாடுபட போறேன்னு தெரியலையே ஆண்டவா.
வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் மணி முட்டு வாழ்க்கை எட்டும் மணி வெட்டு படையிடு படையப்போ.
என்னடி இது கன்றாவி?
ஏ வசந்தி, மோட்டிவேஷன் சாங்குடி போ. இனிமே நம்மள பிசினஸ் உமன்ஸ்.
ஐநூறு ரூபாய வச்சு பண்ற பிசினஸுக்கு பாட்டு ஒண்ணுதான் கேடு.
நம்ம ஆள் இங்கதான் இருக்கா போல. ம் ஏ வெள்ளை சட்டை உன்னை தாண்டி என்ன பாரு செல்ல குட்டி.
செல்லக்குட்டி என் செல்லக்குட்டி. ம், நேத்து கண்ணுக்கு தெரியல போல இருக்கு செல்லக்குட்டி.
ஹலோ ஹலோ. ம் இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை. நம்ம மாவட்ட கலெக்டரை இப்படி அடுப்படியில நிக்க வச்சு மாவட்டம் விட்டு இருக்காங்களே. கொடுமையிலும் கொடுமை, வேதனையிலும் வேதனை. எஸ்எஸ் மீ கலெக்டர் மேடம், கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி பாருங்க. என்ன உங்களுக்கு கழுத்து வலியா? ஏய் உன்னையத்து ஹலோ.
இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இங்க வந்து நின்னு சத்தம் போடுறீங்க?
சத்தம் போடுறாங்களா? ஏய் இவ்வளவு நேரம் செல்லமா உன்னைய கூப்பிட்டுக்கிட்டு இருந்த சத்தம் போடுற மாதிரியா தெரிஞ்சதே.
என்ன வேணும் சொல்லுங்க.
நீதான் வேணும்.
ம், உங்க பேச்செல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்றும் தயாரா இல்ல.
என்ன கோவமா மேடம்க்கு?
இப்பதான் உங்களுக்கு இந்த மேடம் கண்ணுக்கு தெரியறாங்களோ? நேத்துலாம் தெரியல போல இருக்கு. நேத்து பைக்கு மெயின் ரோட்ல அப்படி பறக்குதே. ம், நானும் உங்க அம்மாவும் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் நின்னோம். ஆனா சுத்தமா நீங்க கண்டுக்கவே இல்லையே. அவ்வளவு என்ன அவசரம்?
ஏய் அதானா, நான் வேற ஏதோ நினைச்சு பயந்துட்டேன். ஒரு முக்கியமான ஒருத்தவங்களை பார்க்க போனேன்டி.
அந்த முக்கியமான ஒருத்தவங்க யாருன்னு எனக்கும் தெரியும்.
யார் சொல்லு பாக்கம்?
ம், உங்க பின்னாடி எவ்வளவு உட்காந்துட்டு வந்தால அத உங்க தோல்ல சாஞ்சுக்கிட்டு அவதானே?
ஏய் கனி, என்ன பேசுற நீ? நீ யாரையோ பார்த்துட்டு நான் நினைச்சு கோவமா பேசுற.
நான்லாம் யாரையும் பார்த்துட்டு பேசல. எனக்கு உங்களுக்கும் அடுத்தவங்களுக்கும் வித்தியாசம் தெரியாதா என்ன? மஞ்சுளா கூட என்கிட்ட வந்து சொன்னா, நீங்க இப்பெல்லாம் அடிக்கடி எங்க அத்தை வீட்டு பக்கம் போறீங்களாமே. என்ன நீங்க பண்றது நீங்க போறது வரதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டீங்களா? உங்களுக்கு தான் அந்த பொண்ணு பிடிச்சிருக்குல்ல, அப்புறம் எதுக்கு என்னையும் வந்து தொந்தரவு பண்றீங்க? உங்க வேலை எதுவும் அதை பார்க்க வேண்டியதானே? ம், நான் தான் நம்பி ஏமாந்துட்டேன். நல்ல வேலை எனக்கு இப்பவே தெரிஞ்சுதே.
ஏய் கனி, அடுத்தவங்க சொல்றதை நம்பிட்டு நீயும் இப்படி பேசுறியா? அவ என் ஃப்ரெண்டுடி. அவ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அவன் ஹஸ்பண்ட் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் இறந்துட்டான். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவளை தனியா விட சொல்றியா? பாவண்டி, அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நேற்று எனக்கு கால் பண்ணா, அதான் போய் பார்த்தேன்.
உங்க விளக்கம்லாம் எனக்கு எதுவும் தேவையில்ல. இப்பவும் நீங்க அங்கதானே கிளம்பிருக்கீங்க, போங்க. இனிமே என்கிட்ட பேசாதீங்க, என்ன பார்க்காதீங்க. எனக்கு உங்களை பார்க்க சுத்தமா பிடிக்கல.
கனி புரிஞ்சுக்கோடி, சொல்றத நம்பு. நீயும் இப்படி எல்லாம் பேசினா வேற யார் தான் என்னை நம்புவா சொல்லு?
ம், என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் எல்லாம் ஒரு லிமிட்டோட தான். ஏன் அந்த பொண்ணுக்கு என்ன அப்பா அம்மாவா இல்ல?
ஏய் உண்மையா அவளுக்கு யாரும் இல்லடி.
அவளாமே அவ அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நான் தான் நான் ஒரு முட்டாள். எனக்கு இப்பதான் எல்லாம் புரியுது. எல்லாத்தையும் நம்பி நான் தான் ஏமாந்துட்டு உட்காந்துருக்கேன். நான் எதுக்கு அழணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்? எல்லாரோட சுயரூபமும் இப்பவே தெரிஞ்சிச்சுன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதேன்.
கனி நீ இந்த அளவுக்கு பிடிவாதமா இருக்கையில நீ நான் எது சொன்னாலும் நீ நம்ப போறதில்ல. உனக்கு எப்போ நான் நல்லவன்னு தோணுதோ அப்ப நீ என்கிட்ட வந்து பேசினா போதும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுட்டு நானா வந்து வந்து உன்கிட்ட பேசுறேன்ல, அதான் நம்ம என்ன வேணா சொல்லலாம், இவன் எப்படியா இருந்தாலும் நம்ம கிட்ட பேசாமலா இருக்க போறான் அப்படின்னு நினப்பு வந்துருச்சு உனக்கு, வேற ஒன்னும் கிடையாது. நல்ல வேளை என்கிட்ட கேட்டுட்டிய நேரடியா, கேட்காம இன்னும் சந்தேகத்தை வளர்த்துக்கிட்டே இருந்தா பிரச்சனை தான் அதிகமா இருந்துக்கும்.
என்ன போயிட்டாரு? நம்மளை சமாதானப்படுத்துவாருன்னு நினைச்சுதானே கோவப்பட்டோம். போறீங்களா? போங்க போங்க. இங்க ஒருத்தி கோவமா கத்திக்கிட்டே இருக்கேன். அப்படி இல்லடி நீ தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. நீங்க பாட்டுக்கு போறீங்களா? நீங்களே வந்து பேசுற வரை நான் பேசவே மாட்டேன். ஏன் உங்களுக்கு மட்டும்தான் கோவப்பட தெரியுமா? எனக்கெல்லாம் கோவமே வராதா என்ன? இவளுக்கு யார் இருக்கா கேட்க ஆள் இல்லைன்னு சொல்லி தானே இப்படியெல்லாம் பண்றீங்க. எந்த பொண்ணு தான் ஏத்துக்குவா? நமக்கு பிடிச்ச பையன் இன்னொரு பொண்ணு அவன் தோள் மேல சாஞ்சிட்டு போறதை பார்த்துட்டு நான் கோவப்படாம சிரிச்சுட்டு பேசணுமா இவர்கிட்ட? அவசரப்பட்டுட்டோமோ? அவர் வந்து சமாதானப்படுத்துவாருன்னு நினைச்சேன், இப்படி அம்போன்னு விட்டுட்டு போறாரு. இனிமே வந்து பேசுவாரா பேச மாட்டாரா? நான் தான் முட்டாள் முட்டாள் அட்டி முட்டாள், எல்லாம் தெரிஞ்சவ மாதிரி. ஐயோ அவசரப்பட்டுட்டனே. இப்போ பாரு, இவர் கோவப்பட்டா திரும்ப வந்து பேசவே மாட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. நாமளா போய் பேசலாமா இல்லை அவரா வந்து பேசுவாரா? ஐயோ எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கே. அவர் தானே பேசணும்னு சொல்லிட்டு போனாரு, அவரே வரட்டும். அவங்கள வந்து பேசினா என்ன குறைஞ்சா போயிடுவாங்க. இவ என்ன தேவையில்லாமலா கோவப்படுறா, நம்ம மேல பாசம் இருக்கிறதால தானே கோவப்படுறான்னு கொஞ்சமாவது அவருக்கு அக்கறை இருக்கா பாரு.
கொஞ்ச நாளைக்கு உன்னை ஆட விட்டு பாக்குறேன் இருட்டி. கோவப்பட்டாலும் எவ்வளவு அழகா இருக்கா பாரு.
என்ன லீலா, ஏதோ ஆழமா யோசிக்கிறப்பல இருக்கு. ம் உன் முகத்தை பார்த்தா தெரியுது ஏதோ நல்ல முடிவு தான் எடுத்திருப்ப. அப்புறம் நம்ம தேவாவுக்கும் என் சின்ன மகளுக்கும் பொருத்தம் பார்த்துடலாமா? ஏற்கனவே என் பேச்சை கேட்காம தான் ஒரு படுகொலியில தேவாவை தள்ளி விட்டுட்ட. இப்போ மறுபடியும் நீ எதோ யோசிச்சு நம்ம குடும்பத்தை மானத்தை வாங்கிடாத. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு, சரியா? என் தம்பி குடும்பம், என் தம்பி பசங்க, அவங்க வாழ்க்கைலாம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேனா என்ன? இல்லை அப்படி இல்லை மைனி. நான் என்னன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கையும் யோசிக்கணும் இல்லையா? அந்த பொண்ணுக்கு அதுக்கிட்ட என்ன ஏது எப்படின்னு கேட்கணும் இல்லையா? அவளும் என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கா, என்னை ஒரு அம்மா மாதிரி பார்க்கறா. திடீர்னு அவளை நீ வேணாம், என் மகனுக்கு வேற கல்யாணம் பண்ண போறான், நீ இப்படி இருக்கன்னு எப்படி சொல்றது? இது உண்மை இன்னும் அவளுக்கு கூட தெரியல. லீலா, நீ தான் இப்படி நல்ல விளையாட்டம் இருக்க. ஏன் லீலா இப்படி பண்ற? இந்த காலத்துல நல்லவங்களா இருக்கவே கூடாது லீலா. அது எப்படி லீலா ஒரு பொண்ணுக்கு தெரியாம இருக்கும்? அவ எல்லாம் தெரிஞ்சதை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கணும். எனக்கு என்னமோ அவ மேல சந்தேகமா இருக்கு. அவ எல்லாத்தையும் மூடி மறைச்சி பணக்கார இடம்னு நம்ம பையனை கட்டிக்கிட்ட போல. இல்லைன்னா ஆரம்பத்திலே கல்யாணம் வேணாம்னு சொல்லியிருக்கலாம்ல. யாரோ அந்த ஜோதியை நல்லா ஏமாத்திருக்காங்க. அவ நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிற நேரத்துல நாம நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். இதுதான் சாக்குன்னு நினைச்சு அந்த பிள்ளைய நம்ம தலையில கட்ட பாக்குறா. இப்ப அதை பத்தி எதுவும் பேச வேணாம். நான் கொஞ்ச நேரம் தனியா இருக்க மைனி. அம்மா, லீலாவதி அம்மா, தாங்க முதல்ல லட்டு உங்களுக்கு தான் கொடுக்கணும். சந்தோஷமான செய்தி நடந்திருக்குமா. அம்மா இந்தாங்க, நீங்களும் எடுத்துக்கோங்க. ஏய் தங்கமயிலே, இப்ப என்ன நடந்துருச்சுன்னு சொல்லி இந்த ஸ்வீட் தூக்கிட்டு வந்து நிக்கிற? என்ன நடந்துருச்சா? என் பிள்ளை உண்டா இருக்கா? இங்க என்ன நடந்துருச்சுன்னு கேக்குறீங்க கேள்வி? எனக்கு எதுவும் தெரியக்கூடாது, எனக்கு எல்லாம் சர்ப்ரைஸா வச்சிருக்கணும்னு நினைச்சிட்டீங்களா?
பக்கத்து வீட்டு பாக்கி என்கிட்ட எப்பவே சொல்லிட்டா. எங்க என் மவ ஜோதி? ஜோதி, ஜோதிகா, ஏம்மா லீலாவதி அம்மா, முதல்ல முட்டாய் எடுத்து சாப்பிடுங்கம்மா. நீங்க பாட்டி ஆயிட்டீங்க. நீங்க வேணா பாருங்கள, இந்த குடும்பத்துக்கு மொத வாரிசு உங்களை மாதிரி ஆம்பளை பிள்ளைய என் பிள்ளை பெத்து எடுப்பா. ஆக்காட்டுங்க ஆக்காட்டுங்க, இந்தாங்க. ஓ, உங்களுக்கு சுகர் இருக்குல்ல, அதனாலதான் யோசிக்கிறீங்களா? சந்தோஷத்துல சாப்பிட்டது ஒண்ணும் தப்பு கிடையாது. ஒண்ணே ஒண்ணு சாப்பிடுங்க. இந்தாங்கம்மா, சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்கம்மா. தயவு செஞ்சு தள்ளி போறீங்களா? இந்த ஸ்வீட் ஒண்ணுதான் இப்ப குறை. என்னமாச்சி, ஏன் இவ்வளவு கோபமா இருக்கீங்க? இப்ப எதுக்கு இனிப்பு டப்பாவை தூக்கி போட்டீங்க? என் பிள்ளை உண்டாயிருக்கான்னு எவ்வளவு சந்தோஷத்தோட நான் வந்திருக்கேன். நீங்க இப்படி கோபமா இருக்கீங்களே, என்னம்மா நடந்தது? என் மக உண்டாயிருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? எல்லா வீட்லயும் மருமக எப்படா குழந்தைய பெத்து கையில கொடுப்பான்னு எல்லாரும் காத்திருப்பாங்க. நீங்க என் பிள்ளை உண்டாயிருக்கான்னு தெரிஞ்சோ ஏதோ ஒரு கோபத்தோட இருக்கீங்களே, என்னம்மா? உங்க குடும்பத்துக்கு வாரிசு வரப்போகுதுன்னு சந்தோஷமாவே இல்லையா?
ஏய், யாரோட புள்ள எந்த குடும்பத்துக்கு வாரிசுடி? உன் மகளுக்கு பறக்க போற குழந்தை எங்க குடும்பத்து வாரிசா?
ஏன் மகளுக்கு மட்டும்தான் பிள்ளையா? அப்ப உங்க பையனுக்கு அது குழந்தை இல்லையா? என்ன பேசுறீங்க நீங்களா? ஆமா, உங்க மக வயித்துல வளர்ற குழந்தை என் பையனோட குழந்தை இல்ல. என்னம்மா என்ன பேசுறீங்க? இப்படி ஒரு வார்த்தை பேசாதீங்கம்மா.
நாங்க உண்மையை தாண்டி சொல்றோம். தரங்கட்ட குடும்பத்துல பொண்ணு எடுத்ததுக்கு இந்த அசிங்கம் மட்டும்தான் எங்களுக்கு மிச்சம்.
அம்மா, என்னம்மா நீங்க பேசுறதுலாம்? இப்படி அநியாயமா என் பொண்ணு மேல அபாண்டமா பழி சுமத்துறீங்க. என் பொண்ணு எதுவும் தப்பு பண்ணிருந்தா அதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லுங்க, நான் ஏத்துக்குவேன். ஆனா அவளை தப்பானவன் மட்டும் சொல்லாதீங்க. நாங்க என் பிள்ளை எப்படி வளர்க்கலாமா? நாக்குக்கு நரம்பு இல்லைங்கிறதால நம்ம வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேச முடியுமா?
யாரடி வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது? உண்மையை தான் நாங்க சொல்றோம். உண்மை தெரிஞ்சது எப்படி அழுது நாடகம் போடுறா பாரு. உன் பிள்ளை உண்டாயிருக்கிறது உனக்கு தெரியாதா என்ன? எல்லாம் தெரிஞ்சுதானே எங்க மகனுக்கு கட்டி வச்சிருக்கீங்க.
அம்மா, அப்படி எல்லாம் ஒரு நாள் நாங்க நினைச்சது இல்லம்மா. எப்படிம்மா அப்படி ஒரு தப்பு பண்ணுவாங்க? அப்படியே என் பிள்ளை இருந்திருந்தா அவளுக்கு பிடிச்சவனையே கட்டி வைக்க போறேன். இதுல என்ன இருக்கு எங்களுக்கு? ஆனா நீங்க இப்படி அபாண்டமா பேசுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலாமா? உங்க பணத்தை பார்க்காம நல்ல மனசை மட்டும் பார்த்து பொண்ணு கொடுத்தோமே, அதுக்கு இந்த நிலைமையா?
தங்கமயிலே, நாங்களும் உங்ககிட்ட எதுவும் இல்லைங்கிறதையும் பார்த்து சரி நல்லவங்க நம்பி பொண்ணு எடுத்தோமே, அதுக்கு நீங்க இதுதான் பண்ற பரிகாரமா? சொல்லவே வாய் கூசுது. தயவு செஞ்சு உங்க மக இனி இந்த வீட்ல இருக்க தேவையில்ல. அவளை கையோட கூப்பிட்டுட்டு கிளம்புங்க. அப்படி போட லீலாவதி, இப்பதான் நீ சரியான முடிவு எடுத்திருக்க. அதான் சொல்லிட்டாங்கல்ல, இனி என்ன உன் மவளை கூப்பிடு. ஏ ஜோதி, கூடவே ஒட்டுக்கிட்டு வேற ஒருத்தி வந்தாலே அவ எங்க? அவளையும் துரத்தி விடு. உன்னை கட்டி எங்க குடும்ப மானத்தை வாங்குறது போதாதுன்னு இன்னொன்னையும் துரத்தி வச்சிருக்கு. வயசு பொண்ண யாராவது இப்படி வயசு பையன் இருக்கிற வீட்டுல இருக்க அனுமதிப்பாங்களா? இதுலயே இவ லட்சணம் தெரியல. இவ எப்படி எப்பட்ட கேடு கட்டவனு இப்பதானே தெரியுது. லீலாவதி, துரத்தி இவங்கள.
வாய மூடுங்கம்மா. இன்னொரு வார்த்தை பேசுனீங்க நல்லா இருக்காது. என் பொண்ணு மட்டும் அப்படி ஏதாவது பண்ணி இருந்தா அவளை இங்கேயே வெட்டி போட்டுட்டு இருந்தா போவேன். ஹம், ஒரு பொண்ணா இருந்து இன்னொரு பொண்ணு மேல இப்படி பழிய போடுறீங்களே, நீங்கள என்ன மனுஷங்களோ?